வணக்கம் நண்பர்களே, இந்திய அரசியலில் முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கடாகட் ஸ்கீம் இருக்குது பார்த்தீங்களா, கண்டிப்பாக கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்தி கூட்டணியை சேர்ந்தவர்கள், குறிப்பாக காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவர்கள் இந்த தேர்தலில் இதை தான் முக்கியமான ஒரு கேம்பெயினாக வந்து பண்ணாங்க. கடாகட் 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 அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருந்தாங்க. அப்படின்னா என்ன தெரியுமா, வருஷத்துக்கு ஒரு லட்சம் ரூபா பெண்களுக்கு, மாதம் எட்டாயிரத்தி ஐநூறுரூவா பார்த்தீங்கன்னா தான் உங்களுடைய வீட்டு கதவை தட்டும் காங்கிரஸ் ஓட்டு போட்டிங்கன்னா அப்படின்னா இவங்க கேம்பெயின் வந்து பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. சும்மா வாயால் கேம்பெயின் பண்ணது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு வீடாக போய் கேரண்டி கார்டு அப்படின்னு சொல்லிட்டு இந்த கார்டை வந்து கொடுத்து காங்கிரஸுக்கு ஓட்டு போடுங்க, ஓட்டு போட்டுட்டு இந்த கார்டை வந்து தேர்தல் முடிஞ்சோடனே காங்கிரஸ் அலுவலகத்துக்கு எடுத்துட்டு வாங்க, எடுத்துட்டு வந்துட்டு மாசத்துக்கு எட்டாயிரத்தி ஐநூறுரூவா, வருஷத்துக்கு ஒரு லட்ச ரூபா அதில் வந்து சேர்ந்துருங்க, டான் டான்னு உங்களுக்கு வந்து பணம் வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு கேம்பெயின் வந்து பண்ணியிருக்காங்க. ஓகே, இப்போ கூட உத்தரப்பிரதேசத்தில் லக்னோவில் காங்கிரஸுடைய அலுவலகத்துக்கு முன்பாக பெண்கள் வந்து குவிந்தாங்க, பார்த்துருப்போம். இது மாதிரி சொன்னாங்க, கேரண்டி கார்டெல்லாம் வந்து கொடுத்தாங்க, ஆனால் இப்போ பார்த்தா ஒன்றுமே நடக்கலை அப்படின்னு சொல்லிட்டு பல பெண்கள் புகார் கொடுத்ததையும் நம்ம பார்க்க முடிஞ்சிச்சு. இப்போ இந்த விவகாரத்தில் ஒரு பரபரப்பான சில சம்பவம் நடந்திருக்கு. என்ன தெரியுமா, விபோர் ஆனந்த் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லாயர், அவர் என்ன பண்ணியிருக்காருன்னா உச்சநீதிமன்றத்தில் கேஸ் வந்து போட்டிருக்காரு. உச்சநீதிமன்றத்தில் என்ன கேஸ் போட்டிருக்காருன்னா, இது ரெப்ரசன்டேஷன் ஆஃப் பீப்புள் ஆக்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று செக்ஷன் நூற்றி இருபத்தி மூணு படி காங்கிரஸ் இப்படி பண்ணியிருக்காங்க பார்த்தீங்களா, இந்த கேரண்டி கார்டெல்லாம் கொடுத்து மக்களை நம்ப வச்சு ஏமாத்திருக்காங்க. இது வந்து சட்டத்துக்கு எதிராக இருக்கு. அதனால காங்கிரஸ் ஜெயிச்ச அந்த தொண்ணூற்றி ஒன்பது சீட்ஸ் இருக்கு பார்த்தீங்களா, அந்த எல்லா அந்த வெற்றியாளர்களையும் தகுதி நீக்கம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு உச்சநீதிமன்றத்தில் ஒரு வழக்கறிஞர் கேஸ் வந்து போட்டிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அவர்கள்ட்டையும் இந்த புகாரை வந்து முன் வச்சிருக்காரு. ஓகே, பாருங்க, லக்னோலெல்லாம் பெண்கள் வந்து எந்த அளவுக்கு ஒரு புகார் கொடுக்குறாங்கன்னு பாருங்க, கேரண்டி கார்டெல்லாம் கொடுத்து வந்து ஏமாத்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு குடியரசுத் தலைவர்கிட்டையும் புகார் கொடுத்துருக்காரு. இப்போ இந்த விவகாரம் டாக் ஆஃப் the டவுனாக வந்து மாறி இருக்கு. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் மோடி அதிரடி அப்படிங்கிறது ரெண்டாவது டாபிக். நேற்று மூன்றாவது முறையாக பிரதமராக பதவி ஏற்றுக்கிட்டாரு பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்கள். இன்னைக்கு அவருடைய அலுவலகத்தில் முறையாக அஃபிஷியலாக பதவி ஏற்றுக்கிட்டாரு. இதை இன்னைக்கு காலையில் நம்ம பார்த்துருப்போம். பதவி ஏற்ற உடனேயே ஃபர்ஸ்ட் சைன் வந்து எதுக்கு தெரியுமா போட்டிருக்காரு, விவசாயிகளுடைய நலனுக்காக முதல் சைன் போட்டிருக்காரு அப்படிங்கிற அப்டேட்டை வந்து பார்க்குறோம். பிரதான் மந்திரி கிசான் ஃபண்ட் திட்டம் இருக்கு பார்த்தீங்களா, இந்த திட்டத்தின் கீழே ஒம்பது புள்ளி மூணு கோடி விவசாயிகளுடைய பேங்க் அக்கௌண்ட்ல பணம் டைரக்டாக டிரான்ஸ்ஃபர் ஆகும்ல, அதற்கான இருபதாயிரம் கோடி ரூபாய் நிதியை இப்போ விடுவிக்க சைன் போட்டிருக்காரு அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்குறோம். ஒம்பது புள்ளி மூணு கோடி விவசாயிகளுடைய பேங்க் அக்கௌண்ட்டுக்கு நிதியை வழங்கக்கூடிய இருபதாயிரம் கோடி ரூபாய் நிதியை விடுவிப்பதற்கான சைனை முதல் சைனாக போட்டிருக்காரு பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்கள். இந்த சைனை போட்டுட்டு என்ன சொல்லியிருக்காருன்னா, தொடர்ந்து விவசாயிகளுடைய முன்னேற்றத்துக்காக பாஜக அரசாங்கம் தொடர்ந்து உழைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பிரைம் மினிஸ்டர் கருத்து தெரிவிச்சிருக்காரு. இது செகண்ட் டாபிக். தேர்ட் டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, தமிழக பாஜகக்குள்ள நடக்கக்கூடிய சலசலப்பு. ரெண்டு நாள் அண்ணாமலை பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு நாள் டெல்லிக்கு போனதும் போனாரு. இங்கே உட்காந்துக்கிட்டு சில பேர் பார்த்தீங்கன்னா kalyan raman இருக்கார் பார்த்தீங்களா, அவர் அண்ணாமலையை வந்து ஆதாரம் இல்லாத பல குற்றச்சாட்டுகளை அண்ணாமலை மீது முன்வைக்கிறது. என்ன நினைச்சிருப்பாருன்னு நினைக்கிறேன் அப்படின்னா, டெல்லிக்கு போயிட்டாரு, மத்திய அமைச்சராக ஆக்கிடுவாங்க, மறுபடியும் தமிழக பாஜக தலைவராக கண்டிப்பாக வர மாட்டார் இப்படிங்கிற மாதிரி பிளான் வந்து பண்ணியிருப்பாருன்னு நினைக்கிறேன். அவசரப்பட்டு அண்ணாமலை வந்து அப்படி இப்படி யாரையும் வளர விட மாட்டார், இது மாதிரி வார் ரூமை வச்சு எல்லாத்தையும் திட்டிக்க இருக்காரு இப்படிங்கிற மாதிரி வாய்க்கு வந்ததை வந்து பேசிட்டாரு kalyan raman. சரி, ஓகே, அவரை விட்டுருவோம். அவர் இதுக்கு முன்னாடி இருந்த தலைவர்கள் எல்லாத்த பற்றியும் இப்படி தான் பேசியிருக்காரு. எல் முருகன் அவர்கள் தலைவராக இருக்கும்போதும் இப்படி தான் வந்து பேசுவார். அதனால் அவரை வந்து நம்ம கண்டுக்க வேண்டாம். தமிழிசை அவர்கள் பேசுனது தான் பயங்கர ஒரு ஷாக்கிங்காக வந்து இருந்துச்சு. நார்மலாக நம்ம சொல்லக்கூடிய விஷயம் ஒன்று தான். தமிழிசை அவர்கள் அவங்க மாநில தலைவராக இருக்கும்போது மிக கடுமையான எஃபர்ட்டை வந்து போட்டவங்க, அதில் டவுட்டே இல்லை. ஓகே, கட்சிக்காக கடுமையாக உழைத்து சில பேர்லாம் வந்து கிண்டல் பண்ணது கூட வந்து பொருட்படுத்தாமல் கட்சியுடைய வளர்ச்சிக்காக பயங்கரமான ஹார்ட் ஒர்க் வந்து பண்ணியிருக்காங்க அவங்க தலைவராக இருக்கும்போது. இதை நம்ம ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். அவங்க இன்னொரு விஷயத்தையும் வந்து அவங்களுடைய ஆதரவாளர்கள் ஒத்துக்கணும். என்னன்னா, அண்ணாமலையுடைய தலைமையில் பாஜக கற்பனை செய்து பார்க்க முடியாத அளவுக்கு வளர்ந்துருக்கு இந்த ரெண்டு மூணு வருஷத்துல அப்படிங்கிற இந்த நிதர்சனமான உண்மையை யாரா இருந்தாலும், அண்ணாமலையை பிடிக்காத கட்சிக்குள்ள இருக்கக்கூடிய சீனியர்ஸா இருந்தாலும் இந்த உண்மையை ஒத்துக்கிட்டு தான் ஆகணும் அப்படிங்கிறதான் என்னுடைய பார்வை. இப்போ ஒரு கூட்டணி குறித்து மாநில தலைவர் ஒரு விஷயம் சொல்றாருன்னா அதை உடனடியாக மறுத்து சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. எந்த சீனியர்ஸா இருந்தாலும் இல்லை இல்லை அது அவருடைய தனிப்பட்ட கருத்து, அண்ணாமலையுடைய தனிப்பட்ட கருத்து, தேசிய தலைமை தான் சொல்லணும் இப்படிங்கிற இந்த ஸ்டேட்மெண்ட்லாம் தவிர்க்கலாம். ஒரு கூட்டணி குறித்து தலைவர் சொல்றாரு, இது குறித்து கேள்வி எழுப்பப்படுது அப்படின்னா கூட்டணியை பற்றி எங்களுக்கு என்ன பாஸ், மாநில தலைமை மற்றும் தேசிய தலைமை ரெண்டு பேரும் பேசி முடிவு எடுத்துக்குவாங்க அப்படின்னு சிம்பிளாக சொல்லிட்டு நகர்ந்து போனாலே எந்த ஒரு பிரச்சனையும் வராது. அதை விட்டுட்டு நாங்கள் வந்து கருத்து சொல்லுவோம் அப்படிங்கிற பாணியில் இது மாதிரியான ஸ்டேட்மெண்ட்டை வந்து முன்வைக்கும் போது பொது வெளியில் பொதுமக்கள் பார்க்குறாங்க அப்படின்னா என்ன அவங்களுக்குள்ளேயே அடிச்சுக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கட்சி மீதான அந்த பார்வை கட்சி மேலும் பலவீனம் அடைகிறதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்குது. இது ஒன்று. ரெண்டாவது மிக முக்கியமானது என்னன்னா, இப்போ சமீபத்தில் தமிழிசை அவர்கள் சொல்லியிருக்காங்க, அதுக்கு திருச்சி சூர்யா அவர்கள் கடுமையான எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காரு. இந்த ஒரு டிபேட்டை வந்து பார்க்க முடியுது. என்னன்னா, தமிழிசை அவர்கள் ஒரு நேர்காணலில், டிவி நேர்காணலில் என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் வந்து தலைவராக இருக்கும்போது இந்த சீரியஸ் கிரைம் பண்ணியிருப்பாங்க பார்த்தீங்களா, சீரியஸான குற்ற பின்னணி இருப்பாங்களே, அவங்களுக்கெல்லாம் கட்சியில் வந்து கண்டிப்பாக இடம் வந்து கொடுக்க மாட்டேன், அவங்களுக்கு எந்த ஒரு பதவியும் நான் வந்து கொடுத்ததில்லை. ஆனால் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா கடுமையான குற்ற பின்னணி இருக்கிறவங்க கட்சியில் சில பகுதிகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா பொறுப்பில் வந்து இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழிசை அவர்கள் சொல்லியிருக்காங்க. இது மாதிரியான ஸ்டேட்மெண்ட்டை ஒரு க்ளோஸ்டு ரூமில் டிஸ்கஷன் அப்போ, கட்சி நிர்வாகிகளுக்குள்ள இந்த டிஸ்கஷன் அப்போ பேசினா எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. அப்படி ஏதாவது பிரச்சனை இருந்துச்சுன்னா பேசி தான் ஆகணும். அதை விட்டுட்டு டிவி மீடியா கிட்ட பேட்டி கொடுக்கும்போது, நேர்காணல் கொடுக்கும்போது இப்படிப்பட்ட ஒரு சீரியஸான ஸ்டேட்மெண்ட்டை முன் வச்சா அது கட்சியுடைய வளர்ச்சிக்கு எந்த அளவுக்கு தடையாக இருக்கும் அப்படிங்கிறத ஜஸ்ட் இமேஜின் பண்ணி பார்க்கணும். அதனால அண்ணாமலைக்கு எதிராக ஏதாவது ஒப்பீனியன் இருக்குது, அண்ணாமலையுடைய வே ஆஃப் பாலிடிக்ஸில் ஒரு உடன்பாடு இல்லை அப்படின்னா அதை அவர்கிட்ட பேசி டிஸ்கஸ் பண்ணுறதே மேல். அதை விட்டுட்டு செய்தியாளர் சந்திப்பு பொதுவெளியில் பேசுகிறத பாஜகவில் இருக்கக்கூடிய சீனியர் தலைவர்கள் தவிர்க்கணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய பார்வை. ஓகே, அண்ணாமலைக்கு எந்த அளவுக்கு கோஆப்ரேட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு கோஆப்ரேட் பண்ணால் டெஃபினட்டாக கட்சியை இப்போ பன்னெண்டு பர்சன்டேஜ் இருக்குது, ரெண்டு மூணு பர்சன்டேஜ்லேருந்து பன்னெண்டு பர்சன்டேஜாக கொண்டு வந்திருக்காரு. அதை அடுத்த மடங்கா இருபத்தஞ்சு பர்சன்டேஜ் அண்ணாமலை கொண்டு போகிறதுக்கான எல்லா கெப்பாசிட்டியும் அவர்கிட்ட இருக்குது.